மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டவுள்ளதால் அணைக்கு வரும் நீர் முழுமையாக காவிரி ஆற்றில் திறந்து விடப்பட உள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் காவிரி கரையோரம் வசிக்கும் மக்கள் ஆற்றில் இறங்க வேண்டாம் என மாநகராட்சி சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ரவி. ரவி, வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். மேட்டூர் அணை நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் ஈரோடு வருவாய் வட்டாட்சியர் முத்துகிருஷ்ணன் வீடு வீடாக சென்று காவிரி கரையோரம் வசிக்கும் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகிறார். கர்நாடக மாநிலத்தில் பெய்த மழையின் காரணமாக மேட்டூர் அணை நீர்மட்டம் அதிகரித்து இன்று காலை நிலவரப்படி 119 அடியாக உயர்ந்துள்ளது. இன்று மாலைக்குள்ளாக முழு கொள்ளளவை எட்ட வாய்ப்பு இருப்பதால் நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஈரோடு கருங்கல்பாளையம் காவிரி கரையோர பகுதியில் வசிக்கும் 1000க்கும் மேற்பட்ட வீடுகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பெயரில் கரையோரம் வசிக்கும் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. ஈரோடு வருவாய் வட்டாட்சியர் முத்துகிருஷ்ணன் காவிரி கரையோரம் வசிக்கும் பொதுமக்களுக்கு வீடு வீடாக சென்று வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகிறார். அப்பகுதியில் ஈரோடு மாநகராட்சி வாகனங்கள் மூலமாக ஒலிபெருக்கி மூலமாக சென்று வெள்ள விபத்து ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் காவிரி ஆற்றில் யாரும் இறங்கவோ துணி துவைக்கவோ கூடாது என எச்சரிக்கையானது தற்போது விடுக்கப்பட்டு வருகிறது.